சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கு பட்டப்பேர் வச்சுப்பாங்க. அந்த ஸ்டார், இந்த ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் வெள்ளித்திரையில் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே சோஷியல் மீடியா மூலியமாகவே வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ட்டு பேர் வாங்கினவர் தான் டாக்டர் diwagar அவர்கள். ஸோ இவரை பற்றி நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, சோஷியல் மீடியா ஃபுல்லாக இவர் பயங்கரமான ஒரு ஃபேம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து சமீபத்தில் வந்து ரிப்போர்ட்டரெல்லாம் சந்தித்து பேசியிருக்காரு. அந்த சமயத்தில் பயில்வான் ரங்கநாதன் அவர்களுக்கும் இந்த diwagar அவர்களுக்கும் கொஞ்சம் சண்டை வந்து கொஞ்சம் முத்திருக்கு. அப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள அவர் வந்து குறுக்கில் வந்திருக்காரு. நான் தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்கள் எப்படி குறுக்கில் வரலாம், நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சுது. அண்டு கடைசியில் வந்து எப்படி போயிடுச்சுன்னா, பத்திரிகையாளர்னா என்ன, என்னை விட பெரிய ஆளாக என்ன, நான் சின்ன வயசுலேருந்து ட்ராமா காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு, நான் ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டர், என் படிப்பு என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்கிட்ட சின்ன பிள்ளைத்தனமாக கேள்வி கேட்குறது அநாகரிகமாக இருக்குது, பத்திரிகையாளர் நீ என்னை விட பெரிய ஆளா, நான் படித்த படிப்புக்கும் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் விளாசு விளாசுன்னு விளாசிருக்காங்க. ஸோ diwagar வந்து அதுக்குள்ளேயே இந்த லெவலில் வந்து பேசுகிறதெல்லாம் ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் கடுப்பை தான் வந்து கொடுத்துருக்கு. என்ன அதுக்குள்ளேயே என் லெவலுன்றாரு, அது ஸ்கூல் காம்படிஷனில் வாங்கின ப்ரைஸ் எல்லாம் வந்து போய் சொல்லி காமிச்சிட்டு இருக்காரு, இவரை நம்ம எந்த கேட்டகரியில் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பயில்வான் ரங்கநாதனை அப்போசிங்காக வந்து பேசினதால ரசிகர்கள் வந்து பரவாயில்ல, அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் வந்து வேணும் தான் அப்படின்ற மாதிரியும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.